எனது மகள் என்னை அவள் வீட்டிற்கு உதவிக்காக அழைத்திருந்தாள். நான் அவள் வீட்டிற்கு சென்றவுடன் மருமகன் என்னை வரவேற்க தொடங்கினான். ஒருமுறை நள்ளிரவில் திடீரென மருமகன் எனது அறைக்கு வந்தான். சாசுமா, உங்கள் மகள் இப்போது மிகவும் களைப்பாக இருக்கிறாள். அவள் இப்போது வயதானவள் போல தோன்றுகிறாள். இனி நீங்கள் மட்டுமே என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என்று கூறினான். மருமகன் எனக்கு மூச்சு விடக்கூட நேரம் கொடுக்கவில்லை. இரவு முதல் அதிகாலை 3 மணி வரை தொடர்ந்து என்னை. என் பெயர் தேவி. என் மகளுக்கு அவளது அலுவலக வேலை காரணமாக வீட்டு வேலைகளை செய்ய நேரம் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அவளிடமிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. அம்மா, வீட்டு வேலைகளுக்கு உங்கள் உதவி எனக்கு மிகவும் தேவை. சில நாட்கள் என்னுடன் வந்து இருப்பீர்களா என்று கேட்டாள். மகளின் கவலையில் நான் உடனடியாக அவள் வீட்டிற்கு சென்றேன். நான் அங்கு சென்றவுடன் மகளை விட மருமகன் அதிக மகிழ்ச்சி அடைந்தான். அவன் ஏன் இவ்வளவு உபசரிப்பு செய்கிறான் என்று எனக்கு அப்போது புரியவில்லை. என்னை பார்த்தவுடன் என் மகள் என்னை கட்டிப்பிடித்தாள். பின்னால் மருமகனும் அதே போன்றே செய்தான். இதற்கு முன் அவன் இப்படி ஒருபோதும் செய்ததில்லை. திடீரென அவனிடம் இவ்வளவு மாற்றம் எப்படி வந்தது என்று எனக்கு புரியவில்லை. மருமகன் என் கையை பிடித்தபோது எனக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. என் மகள் மல்லிகா தன் கணவனின் இந்த நடவடிக்கையை சற்றும் கவனிக்கவில்லை. நான் வீட்டிற்கு வந்தவுடன் மல்லிகா, அம்மா, உங்கள் கையால் செய்யப்பட்ட எனக்கு பிடித்த காய்கறி குழம்பை சாப்பிட விரும்புகிறேன் என்று கூறினாள். நான் புத்துணர்ச்சியாகி மகளின் சமையலறைக்கு சென்றேன். அந்த இரவு மருமகனும் மகளும் மிகவும் ஆர்வமாக உணவு உண்டனர். உணவு சாப்பிட்டவுடன் மல்லிகா, அம்மா, இன்று உங்கள் கையால் செய்த உணவு மிகவும் நன்றாக இருந்தது என்று கூறினாள். அவள் கூறியதைத் தொடர்ந்து மருமகனும் எனக்கு இவ்வளவு நாட்களுக்கு பிறகு வயிறு நிரம்ப உணவு உண்டது போல் உள்ளது என்று என்னை புகழ்ந்தான். மருமகன் என்னை புகழ்ந்ததும் மல்லிகா தன் கணவனை கோபமாக பார்க்க தொடங்கினாள். சுஜித், என் அம்மா முன்னால் என்னை இழிவுபடுத்தாதே. நான் தினமும் உணவு செய்யவில்லையா? நீங்கள் என்ன தினமும் வெளியே மெஸ்ஸில் சாப்பிடுறீங்களா என்று கேட்டாள். அவர்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் தொடங்கியது. நான் இருவரையும் சமாதானப்படுத்தி, மல்லிகா, சிறு சிறு விஷயங்களை பெரிதாக்காதே. மருமகன் உன் முன்னால் என்னை புகழ்ந்து விளையாட்டாக பேசியிருப்பான். எப்படியும் நான் இங்கு தினமும் இருப்பதில்லை. நீதான் உன் கணவனை பார்த்து கொள்கிறாய். அவன் வெறும் விளையாட்டாக பேசியிருப்பான் என்று கூறினேன். நான் இப்படி கூறியதற்கு காரணம், மருமகனை நான் எதுவும் கூற முடியாது. உணவு முடிந்தவுடன் மல்லிகா கை கழுவி தன் அறைக்கு சென்று விட்டாள். நான் டைனிங் ஹாலை சுத்தம் செய்ய தொடங்கினேன். எனக்கு உதவிக்கு மருமகன் இருந்தான். அவன், மல்லிகாவுக்கு எதுவும் கவலை இல்லை. அம்மா இவ்வளவு நாட்களுக்கு பிறகு வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் முதல் நாளிலிருந்தே உங்கள் மேல் எல்லா வேலையையும் விட்டுவிட்டு மொபைலுடன் அறைக்கு சென்று விட்டாள். இதுதான் தினமும் நடக்கிறது என்று கூறினான். மருமகனின் பேச்சுக்கு ஒத்துப்போய் நான் டைனிங் டேபிளிலிருந்து பாத்திரங்களை எடுத்தேன். அப்போது மருமகனும் எனக்கு உதவிக்கு சமையலறைக்கு வந்தான்.
சமையலறையிலிருந்து செல்லும் போது மருமகன் திடீரென என் கையை பிடித்தான். பின்னர் அத்தை, உண்மையில் உங்கள் கைகளில் ஏதோ மந்திரம் இருக்கிறது. உங்கள் கையால் செய்த உணவு சாப்பிட்டு மனம் மிகவும் மகிழ்ந்தது. இனி உங்களின் இப்படிப்பட்ட வெவ்வேறு விதமான தோற்றங்களை பார்க்க விரும்புகிறேன். எனக்கு சகோதரனோ சகோதரியோ இல்லை. என் மாமியார் வீட்டில் நீங்கள் மட்டுமே இருக்கிறீர்கள். இனி சகோதரன் சகோதரி, மைத்துனன் அல்லது மாமியாரின் பராமரிப்பு போன்ற எல்லா உறவுகளையும் நீங்கள் மட்டுமே நிறைவேற்ற வேண்டும். இனி உங்களை இங்கிருந்து விரைவில் விடமாட்டேன் என்று கூறினான். மருமகனின் அன்பு எனக்கு புரிந்தது. ஆனால் அதற்கு பின்னால் அவனது நோக்கம் என்னவென்று அப்போது எனக்கு தெரியவில்லை. இப்படியே சில நாட்கள் கடந்தன. என் மகள் வீட்டிற்கு வந்து சில நாட்களே ஆனது. அப்போது அவர்கள் இருவருக்கும் இடையே ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்தேன். தொடர்ந்து 3 நாட்களாக இரவில் அவர்களது அறையிலிருந்து பேச்சு மற்றும் மருமகனின் குரல் கேட்டது. அது காதல் பேச்சாக இல்லை. அவர்கள் இருவருக்கும் இடையே ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பது தெளிவாக தெரிந்தது. நான் அங்கு வந்ததிலிருந்து அவர்கள் ஒன்றாக சிரித்து விளையாடுவதை ஒருபோதும் பார்க்கவில்லை. ஒரு நாள் மாலை மல்லிகா அலுவலகத்திலிருந்து விரைவாக வீட்டிற்கு வந்தாள். அவளை பார்த்தவுடன் 2 கப் காப்பி எடுத்துக்கொண்டு அவள் அறைக்கு சென்றேன். அவளிடம் சிறிது பேச வேண்டி இருந்தது. காபி கோப்பையை அவள் கையில் கொடுத்தேன். ஆனால் அவள் என்னிடம் பேசாமல் மொபைலில் மூழ்கியிருந்தாள். நான் அவள் மொபைலை பறித்து, மல்லிகா, என்னை இங்கு அழைத்ததன் நோக்கம் இதுதானா? நீ மொபைல் விளையாடுவதை பார்ப்பதற்காகவா நான் வந்திருக்கிறேன்? ஆனால் நீ 2 நிமிடம் கூட என்னுடன் உட்கார்ந்து பேசவில்லை. 2 வார்த்தைகளாவது அம்மாவிடம் பேசு. உனக்கு பேச விருப்பமில்லை என்றால் எனக்கு உன்னிடம் பேச வேண்டும் என்று கூறினேன். நான் மொபைலை பறித்தவுடன் அவள் கவனம் என் பக்கம் திரும்பியது. சொல்லு அம்மா, உனக்கு என்னிடம் என்ன முக்கியமாக பேச வேண்டும் என்று கேட்டாள். நான், மல்லிகா, நீ உன்னை மிகவும் கூலாக காட்டிக் கொள்கிறாய். உண்மையில் நீ அப்படித்தானா? உங்க வீட்டு சூழல் உண்மையில் இவ்வளவு நன்றாக இருக்கிறதா? கடந்த 3 நாட்களாக இரவில் உங்கள் அறையிலிருந்து உங்கள் இருவரின் பேச்சு கேட்கிறது. உங்களுக்கு இடையே எல்லாம் சரியாக இருக்கிறதா? இப்போது உனக்கு குழந்தை பிறக்கப் போகிறது. இப்போதே உங்களுக்கு இடையேயான பிரச்சனை தொடங்கிவிட்டனவா? நீங்கள் ஒன்றாக முழு வாழ்க்கையை கழிக்க வேண்டும். இது சரியான வழியில்லை என்று கூறினேன். என் பேச்சுக்கு பதிலளித்த மல்லிகா, அம்மா, என்னிடம் சொல்வதற்கு பதிலாக சுஜித்திடம் சொல்லு. ஏனெனில் எப்போதும் அவன்தான் சண்டையை தொடங்குகிறான். அன்று பார்த்தாயா, உணவு மேசையில் எப்படி என்னை பற்றி எதையாவது பேசினான்? அம்மா, இப்போது நீயே சொல்லு. நான் அலுவலகத்தில் களைத்து போகிறேன். பல மணி நேரம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வீட்டிற்கு வர வேண்டியிருக்கிறது. கடந்த 3 நாட்களாக நீ வந்திருப்பதால் எனக்கு சிறிது நிம்மதி கிடைத்திருக்கிறது. இல்லை என்றால் ரொட்டி தயாரிக்கும் போதே என் கண்கள் மூடிக்கொள்ளும். இவ்வளவு களைப்புக்கு பிறகும் நான் சுஜித்துக்கு எப்படி நேரம் கொடுப்பேன்? சுஜித் எதையும் புரிந்து கொள்ள தயாராக இல்லை. மேலும் உன்னை இங்கு அழைத்தது அவனது யோசனையாக இருந்தது. சாசுமா வந்தால் உனக்கு சிறிது ஓய்வு கிடைக்கும் என்று அவன் கூறினான். நீ வந்த பிறகு அவனது உணவு பற்றிய புகார்கள் சிறிது குறைந்து விட்டன. இல்லை என்றால் எல்லாவற்றிலும் இப்படி அப்படி என்று பேசிக்கொண்டே இருப்பான். என் சாசுமா வந்தால் அவர்களிடம் என் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்வேன் என்று கூறினான். உன் மருமகனுக்கு உன்னிடம் என்ன ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நீயே பார்த்துக்கொள்.
அவனது புகார்களால் எனக்கு சிறிது நிம்மதி கிடைத்திருக்கிறது என்று கூறினாள். மல்லிகாவின் பேச்சை கேட்டு அவளுக்கு வேலையால் நேரம் கிடைப்பதில்லை என்றும் அதனால்தான் என்னை சில நாட்களுக்கு அழைத்திருப்பார்கள் என்றும் நினைத்தேன். ஆனால் மருமகனுக்கு என்னிடம் வேறு ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பது எனக்கு சிறிது அளவும் தெரியவில்லை. மல்லிகாவின் பேச்சை கேட்டு அவர்களுக்கு இடையே சாதாரண சண்டைகள் இருக்கலாம், அவர்கள் தாங்களாகவே தீர்த்து கொள்வார்கள் என்று நினைத்தேன். அதனால் மல்லிகாவுக்கு மேலும் எதுவும் அறிவுறுத்தவில்லை. நான் அவள் அறையிலிருந்து வெளியேறியவுடன் மருமகனின் கார் சத்தம் கேட்டது. அன்று சுஜித்தும் விரைவாக வீட்டிற்கு வந்துவிட்டான். அவனை வீட்டில் பார்த்தவுடன், இன்று நீங்கள் விரைவாக வந்துவிட்டீர்கள், நல்லது. இன்று நீங்கள் இருவரும் வெளியே சென்று இரவு உணவு சாப்பிடுங்கள். வீட்டை நான் பார்த்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சிறிது வெளியே சுற்றி மகிழ வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறினேன். ஆனால் மருமகன், சாசுமா, ஹோட்டலுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. இன்று என் முதலாளியின் 50வது பிறந்த நாள். அவர் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலில் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறார். நம் எல்லோரையும் அந்த விருந்துக்கு சிறப்பாக அழைத்திருக்கிறார் என்று கூற, சரி, நீங்கள் இருவரும் வெளியே சென்று உலாவுங்கள், எல்லாம் சரியாகிவிடும். வேலை பரபரப்பில் உங்களுக்காகவும் சிறிது நேரம் ஒதுக்குவது முக்கியம் என்று நான் கூறினேன். அதற்கு மருமகன், நான் எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருக்கிறேன். ஆனால் உங்கள் மகளுக்கு அலுவலகத்திலிருந்து விடுப்பெடுக்க விருப்பம் இருந்தால் மட்டுமே நான் அவளுடன் எங்காவது செல்ல முடியும் என்று கூறினான். நான் மீண்டும் மருமகனை புரிய வைத்து அவன் கையில் ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுத்தேன். அவனுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது, சாசுமா, நீங்கள் உண்மையில் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். உங்களை பார்க்கும்போது மல்லிகாவை பார்க்கவே தோன்றவில்லை. உங்கள் முகத்தின் பொலிவு எங்கே, மல்லிகாவின் சுருக்கங்கள் எங்கே என்று கூறினான். மருமகன் என் முன்னால் என் மகளை இழிவாக பேசிக் கொண்டிருந்தான். நான் அவனிடம், எனது அழகை புகழ்ந்ததற்கு நன்றி. ஆனால் நீங்கள் இழிவாக பேசும் பெண் என் மகள் என்பதை மறந்துவிடாதீர்கள் என்று கூறினேன். மருமகன், சாசுமா, நான் எதுவும் தவறாக கூறவில்லை, உண்மையைத்தான் சொல்கிறேன். மல்லிகா இப்போது வயதானவள் போல தோன்றுகிறாள். அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? உங்கள் முன்னால் அவள் உண்மையில் மங்கி விடுகிறாள். பேசிக் கொண்டிருக்கும் போது மருமகனின் பார்வை என் மீது நிலை குத்தியது. நான் அவனிடம், இப்போது நேரம் அதிகமாகிவிட்டது, நீங்கள் சென்று தூங்கிவிடுங்கள். இல்லையெனில் மல்லிகா இங்கு வந்துவிட்டால் அவள் மேலும் கோபப்படுவாள் என்று கூறி எப்படியோ அவனை என் அறையிலிருந்து வெளியேற்றினேன். இல்லையெனில் அவன் இரவு முழுவதும் என் அறையில் அமர்ந்திருப்பான். எப்படியோ சுஜித்தின் புகழ்ச்சி எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மறுநாள் மாலை மருமகன் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்தபோது, சாசுமா, நாளை எனக்கு 2 டிபன் பெட்டிகளை தயார் செய்து கொடுங்கள். அதுவும் முழுமையாக நிரப்பி. நீங்கள் எனக்கு டிபன் செய்து கொடுத்ததிலிருந்து அலுவலகத்தில் என் மதிப்பு சற்று அதிகமாகிவிட்டது. என் நண்பர்கள் தினமும் என் டிஃபனை பற்றி புகழ்கிறார்கள். இன்று என் முதலாளியும் என்னை புகழ்ந்தார். எல்லோரும் என் மனைவி இவ்வளவு சுவையாக உணவு செய்திருப்பதாக நினைத்தார்கள். ஆனால் நான் அவர்களின் தவறான எண்ணத்தை திருத்தி, இந்த மந்திரம் என் மனைவியின் கைகளில் இல்லை, என் சாசுமாவின் கைகளில் உள்ளது என்று கூறினேன். நாளை என் முதலாளி உங்களிடம் டிஃபன் கேட்டிருக்கிறார். மேலும் டிஃபனுடன் நீங்களும் நன்றாக தயாராக இருங்கள். ஏனெனில் முதலாளி உங்களை சந்திக்க விரும்புகிறார்.
என் நண்பர்களும் உங்களை சந்திக்க ஆவலாக உள்ளனர் என்று கூறினான். மருமகன் என்னை புகழ்ந்து கொண்டிருந்த போது மல்லிகா அங்கேயே இருந்து அதை கேட்டுக்கொண்டிருந்தாள். பேச்சு முடிந்தவுடன் சுஜித் டைனிங் ஹாலில் இருந்து வெளியே சென்று விட்டான். நானும் இரவு உணவு தயாரிக்க சமையலறைக்கு சென்றேன். அப்போது மல்லிகா, அம்மா, உன் மருமகன் முன்னால் அதிகமாக கலகலப்பாக இருக்க முயற்சிக்க வேண்டாம். அன்றே நான் உன்னை எச்சரித்தேன், உன் வயதுக்கு ஏற்ப வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. இப்போது நீ வேலை செய்யவில்லை, அப்பாவும் இல்லை. இந்த பாசாங்குகளுக்கு என்ன அவசியம்? நாளை நீ சுஜித்தின் அலுவலகத்திற்கு செல்கிறாய். எளிமையாகவும் சாதாரணமாகவும் செல். உனது இந்த டிப்டாப் வாழ்க்கை முறை எனக்கு சிறிதும் பிடிக்கவில்லை என்று கூறினாள். என் சொந்த மகள் என் மீது ஆணையிடத் தொடங்கியிருந்தாள். அப்போது மல்லிகாவின் பேச்சால் எனக்கு மிகவும் கோபம் வந்தது. மல்லிகா, அன்று உன்னை குழந்தையாக நினைத்து நான் எதுவும் பதிலளிக்கவில்லை. ஆனால் இப்போது உனது தைரியம் அதிகரித்து வருகிறது. நான் உன் தாய் என்பதை மறந்து விடாதே. என்னிடம் பேசும்போது உன் நாக்கை கவனித்துக்கொள். ஒரு விஷயம் உனக்கு நன்றாக தெரியும். எனக்கு எப்போதும் டிப்டாப்பாக இருக்கும் பழக்கம் உள்ளது. யாருடைய சொல்லுக்காகவும் நான் என் பழக்கத்தை மாற்ற மாட்டேன். ஒருவர் எவ்வளவு நன்றாக இருக்கிறாரோ அவ்வளவு புத்துணர்ச்சியாக தோன்றுவார். இதுதான் என் நம்பிக்கை. நீ எதை சொன்னாலும் நான் என் வாழ்க்கை முறையை மாற்றப் போவதில்லை. மாற வேண்டியிருந்தால் நீ உன்னை மாற்றிக்கொள். உன் எரிச்சலான குணத்தை மாற்று. சில சமயங்களில் நீ என் மகளா இல்லையா என்று கூட எனக்கு தோன்றுகிறது என்று கூறினேன். அன்று முதல் முறையாக நான் என் மகளிடம் இவ்வளவு கோபத்துடன் பேசினேன். இதற்கு முன் மல்லிகாவும் என்னிடம் இவ்வளவு கடுமையான வார்த்தைகளில் பேசியதில்லை. அதனால் கோபத்துடன் நான் சமையலறைக்கு சென்றேன். அந்த இரவு உணவு உண்ணும் போது நான் யாரிடமும் பேசவில்லை. மறுநாள் மதியம் 1 மணிக்கு மேல் மருமகனிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. நான் தயாராகி அவனது அலுவலகத்திற்கு சென்றேன். மாலையில் நானும் சுஜித்தும் ஒன்றாக வீட்டிற்கு திரும்பினோம். என்னையும் சுஜித்தையும் ஒன்றாக பார்த்தவுடன் மல்லிகா மேலும் கோபமடைந்தாள். இப்போது அவளது கோபம் எனக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அவள் தன் கணவனை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியவில்லை. நானும் இனி அவளிடம் எந்த எதிர்பார்ப்பையும் வைத்திருக்கவில்லை. ஆனால் இங்கு என் மருமகன் இப்போது என்னிடம் மிகவும் நன்றாக நடந்து கொள்ளத் தொடங்கினான். ஒவ்வொரு 2-3 நாட்களுக்கும் அவன் என் அலுவலகத்தில் நண்பர்கள் அல்லது முதலாளி உங்களை சந்திக்க விரும்புகிறார்கள் என்று கூறுவான். அன்று காலை உணவு உண்ணும்போது மருமகன், சாசுமா, வீட்டு வேலைகளை விரைவாக முடித்து விடுங்கள், ஏனெனில் இன்றும் நீங்கள் அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்று கூறினான். நான் அவனது பேச்சுக்கு சம்மதம் தெரிவித்தேன். சுஜித் அலுவலகத்திற்கு சென்றவுடன் மல்லிகா என்னை சூழ்ந்து கொண்டாள். அம்மா, சில நாட்களாக பார்க்கிறேன், தினமும் நீ உன் மருமகனின் அலுவலகத்திற்கு செல்கிறாய், மாலையில் அவனுடன் சிரித்து விளையாடி வீடு திரும்புகிறாய். இப்போதும் உங்களுக்கு இடையே அத்தை மருமகன் உறவு இருக்கிறதா அல்லது எல்லைகள் மீறப்பட்டனவா என்று கேட்டாள். அப்போது மல்லிகா மிகவும் அதிகமாக பேசிவிட்டாள். நான் அவள் மீது உரத்த குரலில் கத்தினேன். ஆனால் அவளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. என் மீது கத்துவதற்கு பதிலாக, ஒரு முறை உங்கள் மருமகனுடனான உங்கள் உறவு எந்த திசையில் செல்கிறது என்று யோசியுங்கள். என் பேச்சு உங்களுக்கு புரியவில்லை என்றால் நீங்கள் இங்கிருந்து செல்லலாம் என்று கூறினாள்.
அவளது பேச்சை கேட்டு என் கண்களில் கண்ணீர் வழிய தொடங்கியது. என் கண்ணீரை பொருட்படுத்தாமல் மல்லிகா அலுவலகத்திற்கு சென்று விட்டாள். அதற்கு பிறகு 5 மணி நேரம் கடந்துவிட்டது. ஆனால் நான் என் அறையில் அமர்ந்து கண்ணீர் வடித்தேன். சுஜித்திடமிருந்து தொடர்ந்து தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் நான் தொலைபேசியை எடுக்க மறுத்துவிட்டேன். 5 மணி நேரத்திற்கு பிறகு நான் என்னை தேற்றிக்கொண்டு என் பையை பேக் செய்ய தொடங்கினேன். நான் மல்லிகாவின் வீட்டிலிருந்து வெளியேற முயன்றபோது கதவை திறந்தவுடன் மருமகன் காரை நிறுத்துவதை பார்த்தேன். நான் திடீரென செல்வதை பார்த்து அவன் என் கையை பிடித்து நேராக வீட்டிற்குள் அழைத்து வந்தான். அறையில் நுழைந்தவுடன் சுஜித் என் பையை காலி செய்தான். சாசுமா, இங்கு என்ன நடக்கிறது? நீங்கள் எதுவும் சொல்லாமல் இங்கிருந்து ஏன் செல்கிறீர்கள் என்று கேட்டான். நான் அவனிடம் மல்லிகாவின் பேச்சை பற்றி எதுவும் கூறவில்லை. என்னால் உங்கள் உறவில் பிரிவு ஏற்படுகிறது. இங்கு வந்து எனக்கு பல நாட்கள் ஆகிவிட்டன. நான் என் மகளின் வீட்டை உடைக்க விரும்பவில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருங்கள். இப்போது நான் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று கூறினேன். நான் மீண்டும் பையை பேக் செய்ய தொடங்கினேன். அப்போது மருமகன் என்னை திருப்பி என் தோள்களில் கை வைத்து, சாசுமா, மல்லிகா உங்களிடம் ஏதோ கடுமையாக பேசியிருப்பாள். அவளது பேச்சுக்கு கவனம் கொடுக்க வேண்டாம் என்று நான் முன்பே கூறியிருந்தேன். அவள் முட்டாள். அவளுக்கு தன்னையே புரிந்து கொள்ள தெரியவில்லை. உங்கள் மகள் உங்கள் மீது பொறாமைப்படுகிறாள். பொறாமைப்படுபவர்கள் ஆசி வழங்குவதில்லை. அதனால் நீங்கள் கவலையின்றி ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று கூறினான். சுஜித் என்னை சிரிக்க வைக்க முயற்சித்தான். என் கண்களில் கண்ணீரை பார்த்து அவன் என் கண்ணீரை துடைத்து, யாருடைய பேச்சாலும் இவ்வளவு மனமுடைந்து போகாதீர்கள், நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினான். அவனது பேச்சில் ஒரு தனித்துவமான அன்பு இருந்தது. அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு இரவும் மல்லிகா தூங்கியவுடன் சுஜித் என் அறைக்கு வர தொடங்கினான். இப்போது அவன் என் அறைக்கு வருவது எனக்கு ஒரு பொருட்டாக தோன்றவில்லை. ஏனெனில் எங்கள் உறவு ஒரு வித்தியாசமான திசையில் செல்ல தொடங்கியிருந்தது. சுஜித் இப்போது எனக்கு மருமகன் மட்டுமல்லாமல் ஒரு நெருங்கிய உறவாக மாறியிருந்தான். சில நாட்களுக்கு பிறகு திடீரென என் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. மல்லிகாவுக்கு இவை எல்லாம் தெரிந்துவிட்டால் என்று நான் சுஜித்திடம் கேட்டேன். சுஜித், நீங்கள் ஒவ்வொரு இரவும் மல்லிகாவின் கண்களை மறைத்து என் அறைக்கு வருகிறீர்கள். ஆனால் அவள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை நீங்கள் உறுதி செய்தீர்களா? உங்கள் கவனக்குறைவால் மல்லிகா திடீரென என் அறைக்கு வந்து இவற்றை பார்த்துவிட்டால் என்னாகும் என்று கேட்டேன். சாசுமா, எப்போதாவது இந்த சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். என் மனைவி செய்ய வேண்டிய காரியத்தை நீங்கள் செய்தீர்கள். இதில் உங்கள் தவறு என்ன? அவள் சரியான நேரத்தில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இப்போது அவளுக்கு நேரம் கடந்துவிட்டது. நீங்கள் அதிகம் கவலைப்பட வேண்டாம். இல்லையெனில் உங்கள் முகத்திலும் சுருக்கங்கள் தோன்ற தொடங்கிவிடும். கவலைப்படாதீர்கள். மல்லிகாவின் முன்னால் இந்த உறவை ஏற்றுக்கொள்ளும் தைரியத்தை வைத்திருங்கள் என்று கூறினான்.
நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென மல்லிகா அறைக்குள் நுழைந்தாள். நான் அவள் பெயரை சொன்னவுடன் அவள் அங்கு இருப்பதை உணர்ந்தேன். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தோம். மல்லிகா எங்களை ஒன்றாக பார்த்து எங்களை வெறித்து நோக்கினாள். எனக்கு உங்கள் இருவர் மீதும் முன்பே சந்தேகம் இருந்தது. சுஜித், நீங்கள் ஒவ்வொரு இரவும் என்னை ஏமாற்றி இங்கு வருவதாக நினைத்தீர்களா? எனக்கு இது எதுவும் தெரியாது என்று நினைத்தீர்களா? நான் சரியான தருணத்திற்காக காத்திருந்தேன். ஏனெனில் உங்கள் இருவரையும் கையும் களவுமாக பிடிக்க விரும்பினேன். இப்போது உங்கள் பேச்சை எல்லாம் பதிவு செய்து விட்டேன். இந்த நிலையில் உங்களை பார்த்து விட்டேன் என்று கூறினாள். மல்லிகா பேசிக் கொண்டிருக்கும் போது சுஜித்தின் தொலைபேசி ஒலித்தது. அவன் என் கையை விடுவித்து அறையிலிருந்து வெளியேறினான். சற்று முன்பு அவன் என்னை ஆறுதல் படுத்தும் போது என் கையை பிடித்திருந்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு அவன் ஒரு நபருடன் அறைக்கு திரும்பினான். அந்த மூன்றாவது நபர் வேறு யாரும் அல்ல, சுஜித்தின் முதலாளியாக இருந்தார். நள்ளிரவு 3 மணிக்கு அவரை வீட்டில் பார்த்து மல்லிகா அதிர்ச்சி அடைந்தாள். இந்த நேரத்தில் நீங்கள் இங்கு எப்படி வந்தீர்கள் என்று முதலாளியை பார்த்து கேட்டாள். முதலாளி ஆச்சரியத்துடன் மல்லிகாவை பார்த்தார். நீங்கள் இங்கு ஏன் வந்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இப்போது எனக்கு ஒரு சாட்சி கிடைத்து விட்டார் என்று கூறி முதலாளி முன்னால் எனக்கும் மருமகனுக்கும் இடையேயான உறவை பற்றி வீண் பேச்சு பேசத் தொடங்கினாள். அப்போது சுஜித்தின் முதலாளியான ராஜ் மல்லிகாவை பார்த்து, மல்லிகா, நீ ஏன் இப்படி வீண் பேச்சு பேசுகிறாய்? உன் தாய் மற்றும் கணவர் பற்றி என்ன பேசுகிறாய் என்று உனக்கு தெரியுதா என்று கேட்டார். மல்லிகா இன்னும் அதிகமாக வீண் பேச்சு பேசத் தொடங்கினாள். அப்போது சுஜித் அவளை கத்தினான். நான் இதுவரை எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். நீ புத்திசாலி இல்லை என்று எனக்கு தெரியும். அதனால் நான் உனக்கு எதுவும் கூறவில்லை. ஆனால் இப்போது முதலாளி முன்னால் நீ வீண் பேச்சு பேசத் தொடங்கிவிட்டாய். இப்போது உனக்கு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறினான். நான் சுஜித்தை அமைதியாக இருக்க சொன்னேன். ஆனால் அவன் என் பேச்சை கேட்கவில்லை. சாசுமா, இன்னும் எத்தனை நாட்கள் இந்த விஷயங்களை மறைத்து வைப்பீர்கள்? இப்படி மனதை அடக்கி வாழ்ந்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்க முடியாது. வாழ வேண்டுமானால் திறந்த மனதுடன் வாழுங்கள். நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நீங்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று கூறினான். சுஜித் மல்லிகாவிடம், மல்லிகா, கடந்த சில நாட்களாக நான் இந்த அறைக்கு வருகிறேன். இது உண்மை. ஆனால் நான் ஏன் இங்கு வந்தேன் என்ற காரணம் நீ நினைப்பதில்லை. உண்மையான காரணம் வேறு. நான் இங்கு வந்தது என் முதலாளியை உன் தாயின் அறையில் பாதுகாப்பாக விட்டு விடுவதற்காக. நான் உன் அம்மாவுடன் இல்லை. ஆனால் என் முதலாளி இருந்தார். நாம் முதலாளியின் பிறந்த நாள் விருந்துக்கு சென்ற அன்று இரவு விருந்திலிருந்து வீடு திரும்பிய போது உன் அம்மாவை அவர்கள் அறையில் அழுது கொண்டிருப்பதை பார்த்தேன். அந்த இரவு முதலாளி உன் அம்மாவின் தொலைபேசி எண்ணை என்னிடம் கேட்டார். அந்த இரவு முதலாளி தொடர்ந்து உன் அம்மாவுக்கு தொலைபேசி செய்து கொண்டிருந்தார். நான் திடீரென உன் அம்மாவின் அறைக்கு சென்றபோது அவர்கள் தொலைபேசியில் முதலாளியின் பல மிஸ்டு கால் இருப்பதை பார்த்தேன். மறுநாள் நான் முதலாளியிடம் இதை பற்றி கேட்டபோது உண்மை தெரிய வந்தது. ஒரு காலத்தில் உன் அம்மாவும் முதலாளியும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள். அவர்கள் இருவருக்கும் இடையே காதல் இருந்தது.
ஆனால் வீட்டாரின் அழுத்தம் காரணமாக அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒன்றாக வாழ முடியவில்லை. ஆனால் விதி 30 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை மீண்டும் ஒருவரை ஒருவர் சந்திக்க வைத்தது. உன் அம்மா அவரிடம் எதுவும் பேச தயாராக இல்லை. ஆனால் முதலாளியின் மூலமாக அவர்களது உறவை பற்றி எனக்கு தெரிய வந்தது. அதிலிருந்து நான் வேண்டுமென்றே சில சமயங்களில் நண்பர்கள் என்றும் சில சமயங்களில் முதலாளி என்றும் கூறி உன் அம்மாவை முதலாளியை சந்திக்க வைத்தேன். படிப்படியாக உன் அம்மாவின் முகத்தில் மகிழ்ச்சியை காணத் தொடங்கினேன். அவர்களும் தங்கள் பழைய உறவை மீண்டும் வாழத் தொடங்கினார்கள். ஆனால் நீ இதை தவறாக புரிந்து கொண்டு உன் அம்மாவின் மீது தவறான குற்றச்சாட்டுகளை வைத்தாய். அதனால் உன் குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு உன் அம்மா வீட்டை விட்டு வெளியே செல்வதை நிறுத்திவிட்டார்கள். அதிலிருந்து நான் அவர்கள் இருவரின் சந்திப்பை நம் வீட்டிலேயே ஏற்பாடு செய்ய தொடங்கினேன். நீ உன் அம்மாவுக்கு இந்த வயதில் அவர்களது மற்றும் முதலாளியின் உறவை ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்று தெரியும். அதனால் அவர்கள் உன்னிடம் வெளிப்படையாக பேசவில்லை. ஆனால் இப்போது அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றிய முடிவை தாங்களே எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அவர்களுக்கும் கடைசி காலத்தில் ஒரு துணையோடு வாழ்ந்த நிம்மதி கிடைக்கும் என்று கூறினான். மல்லிகா மல்லிகா சுஜித், மல்லிகா சுஜித், நீங்கள் என் அம்மாவை அவர்களது காதலுடன் சந்திக்க இவ்வளவு முயற்சி செய்தீர்கள். மருமகனாக இருந்தும் உங்களுக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. என் அம்மாவுக்கு மீண்டும் வாழ வாய்ப்பு கொடுத்தீர்கள் என்று கூறினாள். இப்போது நான் முன்னேறி கண்ணீர் நிறைந்த கண்களுடன் மல்லிகாவிடம், என்னை மன்னித்து விடு மகளே, இந்த வயதில் நான் இப்படி செய்யக்கூடாது. மீண்டும் ராஜை சந்தித்திருக்க கூடாது. ஆனால் நீ கவலைப்படாதே, காலையில் நான் இங்கிருந்து சென்று விடுவேன். ராஜை இனி ஒருபோதும் சந்திக்க மாட்டேன். இந்த வயதில் உன் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்பதற்கு முன்பே நான் இங்கிருந்து சென்றிருக்க வேண்டும் என்று கூறினேன். என் கண்ணீரை பார்த்து மல்லிகா, அம்மா என்னை மன்னித்து விடு, நான் உன்னை புரிந்து கொள்ளவே இல்லை. உன் தனிமையை ஒருபோதும் உணரவில்லை. அந்த நேரம் கடந்துவிட்டது. ஆனால் நீ இப்போது எனக்காக வாழ முடியும் என்றால் நான் உன் மகிழ்ச்சியில் ஏன் பங்கு கொள்ள முடியாது? உன் இளமை காலத்தில் என் தாத்தா உனது திருமணத்திற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. ஆனால் இப்போது நானும் அவர்களின் பாதையில் செல்ல மாட்டேன். உனக்கும் முதலாளிக்கும் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு நிறைய வாழ்த்துக்கள். முதலாளியை எனக்கு தந்தையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினாள். என் மகளின் ஒப்புதலை கேட்டு என் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. ராஜும் என்னை போலவே தங்கள் வாழ்க்கையில் தனிமையாக இருந்தார். அடுத்த 3 நாட்களுக்குள் எனக்கும் ராஜுக்கும் என் மகள் மற்றும் மருமகன் முன்னிலையில் பதிவு திருமணம் நடந்தது. ஒருவேளை ஒரு மகள் தன் தாயின் விடைபெறுதலை நடத்தியது இதுவே முதல் முறையாக இருக்கலாம். எனது விடைபெறுதல் நேரத்தில் நான் மல்லிகாவுக்கு ஒரு அறிவுரை வழங்கினேன். மல்லிகா, பணம் வாழ்க்கையில் எல்லாமும் இல்லை. அதனால் எப்போதும் பணத்தை துரத்துவதை விட்டுவிட்டு உன் குடும்பத்தின் மீது கவனம் செலுத்து. கடமைகளை தவிர்ப்பதால் வாழ்க்கை முழுமை அடையாது, மகிழ்ச்சியும் கிடைக்காது. இப்போது உன் பொறுப்புகளுக்கு கவனம் செலுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறினேன். மல்லிகா இனி தன் வீட்டு பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் பின்வாங்க மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்தாள். எனது விடைபெறுதல் முடிந்தவுடன் மல்லிகா முழு 20 நாட்கள் விடுப்பு எடுத்தாள். திருமணமாகி 2 ஆண்டுகளுக்கு பிறகு என் மகளும் மருமகனும் மீண்டும் தேனிலவுக்கு சென்றனர்.
திருமணத்திற்கும் காதலுக்கும் வயது இல்லை. இதயங்கள் ஒன்றாக இணையும் போது உறவுகள் தானாகவே உருவாகின்றன. இதில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டியது மட்டுமே தேவை. கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.